Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில பெண்ணை பத்தின தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பெண் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஞாபகம் வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்பாட்டுல தான் பெண் அதிகமா யூஸ் ஆகும். பட் அந்த பெண்ணுக்கு வயசு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 5000 வருஷத்துக்கும் பழமையானதான் பெண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த காலத்துல பெண்ணுன்னு தனியா கண்டுபிடிக்க கிடையாது. அதுக்கு பதிலாக ஸ்ட்ரா மாதிரியான இருக்க ஒரு மெட்டீரியல் வச்சு தான் எழுத ஆரம்பிச்சாங்க. பீஸோடைய வேக்ஸை வச்சு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி கணக்கு பார்த்தோம்னா அதுவே பெண்ணுன்ற கேட்டகரியில தான் வருது. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வச்சாலே 5000 வருஷம் பெண்ணு பழமையானதுன்னு சொல்றாங்க. யூஸ்வலா எல்லாரும் பெண்ணை எப்படி சொல்லுவாங்க? பொதுவா பேனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பேனா அப்படின்னே சொல்லக்கூடாது, தமிழ் வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்றது என்னமோ கரெக்ட் தான். பட் பேனா அப்படின்ற வார்த்தை தான் முதல் முதல் வார்த்தை. லாட்டின் வேர்ட்ல பேனா அப்படின்ற வார்த்தையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் அது நாளடைவுல பெண்ணா மாறுச்சு. பட் பெண்ணுன்னு எதை குறிப்பிட்டு சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துல எழுதணும் அப்படின்னா இங்க்ல டிப் பண்ணி டிப் பண்ணி நிறைய பேர்ட்ஸோடைய ஃபெதரோடைய டிப்பை வச்சு எழுதுவாங்க இல்லையா, அப்பவே அதற்கு பெண்ணுன்னு பேர் வச்சாச்சு. அதுக்கப்புறமா பால் பாயிண்ட் பென், ரோலர் பென்னு நிறைய பென் வந்துருச்சு. ஆனா பைலட்டோடைய ஃபேவரட்னு சொன்னா அது பால் பாயிண்ட் பென் தான். ஏன்னா எந்த ஆல்டிடியூட் போனாலும் அது லீக் ஆகாது. பொதுவா இந்த வேர்ல்டு வாரோடைய 2 நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல எல்லாம் எல்லாருக்குமே பெண்ணு கையில இருக்கணும்ன்ற அவசியம் இருந்துச்சு. பட் ரொம்ப ஃபாஸ்டா அவங்க ஃபைட்ல பறக்கும் போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், அந்த பெண்ணால நிறைய லீக் ஆயிடும். ஸோ இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறமா பால் பாயிண்டோட இன்வைட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வரிசையா அவங்க எல்லாருமே இந்த பால் பாயிண்ட் பெண்ணை கேரி பண்ண ஆரம்பிச்சாங்க அவங்களுடைய ஃபிளைட்ல. ஸோ அதனால பைலட்ஸோடைய ஃபேவரட்னு சொன்னா அது பால் பாயிண்ட் தான். இப்போ வரைக்கும் நிறைய பேர் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்றாங்களாம் ஃபிளைட்ல. பெண்ணை ஃபர்ஸ்ட் வாங்கினதும் அவங்க எழுதுறது என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா 95% ஆஃப் பீப்புள் அவங்களுடைய நேமை தான் எழுதுறாங்களாம். உதாரணத்துக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன், பெண்ணை வாங்கும்போது ஒண்ணு உங்க பேர் எழுதி பார்த்திருப்பீங்க, இல்ல சைன் போட்டு பார்த்திருப்பீங்க. ஸோ எப்ப பெண்ணை வாங்கினாலும் 95% ஆஃப் பீப்புள் அவங்களுடைய பேரை தான் முதல் எழுதுறாங்க அப்படின்றதான் சென்சஸே சொல்லுது. நீங்க வாங்குற பெண்ணு எவ்வளவு தூரம் இங்கு சஸ்டைன் ஆகுதுன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன்னா அது உட்காந்து எண்ணிட்டா இருக்க முடியும். ஆனா அப்படி ஒருத்தங்க எண்ணி எவ்வளவு எழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சராசரியான ஒரு பெண்ணை 45,000 வேர்ட்ஸ் வரைக்கும் எழுதுமா. இதுக்கப்புறமா உங்களுடைய பெண்ணில் இருக்கக்கூடிய இங்கு தீர்ந்து போச்சுன்னா நீங்க 45,000 வேர்ட்ஸ் எழுதிருக்கீங்கன்றதை யோசிச்சுக்கோங்க. இந்த உலகத்துடைய மிகப்பெரிய பால் பாயிண்ட் பென் எது அப்படின்னு பார்த்தோம்னா 37.32 கிலோ இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. 5.5 மீட்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த பெண்ணு தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பெண்ணுன்னு வேர்ல்டு ரெக்கார்டை இப்போ வரைக்கும் ஹோல்ட் பண்ணிருக்கு. நம்மளுடைய ஸ்டேட்டஸ் எப்படி உயர்த்தி காட்டலாம் அப்படின்றதுல எல்லாத்துலயுமே யோசிச்சவங்க பெண்லையுமே யோசிச்சாங்க. அதனாலதான் அந்த நிப் இருக்கு இல்லையா, அதை கோல்டுல வச்சா என்ன அப்படின்னு சொல்லி கோல்டு மெட்டீரியல்ல நிப்பை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அதுக்கு ஒரு ரீசனும் இருக்கு. கோல்டு ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டல் அப்படின்றதுனால அதை வச்சு நம்ம எழுதும் போது இன்னுமே ரொம்ப சாஃப்டா இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கோல்டுல நிப் வச்சு நிறைய பென் கம்பெனிஸ் அப்போ சேல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது எல்லாரெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது, ஏன்னா டூ காஸ்ட்லி. அதனால பெரிய பெரிய மேஜர்ஸ் மட்டுமே தான் அதை வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே அது மேல ஒரு மிகப்பெரிய மித்து இருக்கு. 973 AD தான் மஹத் அல் மோயிஸ் அப்படின்ற ஒரு நபர் ஃபவுண்டைன் பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. எழுதிட்டு இருக்க எழுதிட்டு இருக்க பெண்ணு தீர்ந்துருச்சுன்னா ஒவ்வொரு தடவை வாங்கிட்டா இருக்க முடியும். அதுக்கு இங்க ரீஃபில் பண்ற மாதிரியான ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியா இருக்குமே அப்படின்னு சொல்லி இங்க ஃபில் பண்ற மாதிரி கண்டுபிடிச்ச பெண்ணு தான் ஃபவுண்டைன் பென். இப்போ வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில பெண்ணை பத்தின தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.